நண்பர்களை நிறைய பேர்களை காணையில், அதன் காரணத்தால் இதை குயிட் பண்ணுறதுக்காக வேண்டி நியூ லைவுக்கு வந்தேன். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நேரலையில் இணைந்திருக்கிற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. அப்புறம் கொஞ்சம் பாருங்க நண்பரே, just subscribe to join our channel. Okay, வாங்க பேசலாம். மற்ற லைவும் இருக்கிறேன் நான். இதில் யார் இருக்கிறீங்கன்னு தெரியல, பார்க்கலாம். புதிய லைவில் யாரெல்லாம் வராங்க பார்ப்போம். பழைய லைவு அப்படியே இருக்குது, புதிய லைவ்லையும் யார் வாரீங்கன்னு பார்ப்போம், பேசுவோம். நிறைய நண்பர்களை தேடுகிறேன், காணவில்லை காணவில்லை காணவில்லை. நண்பர்கள் வட்டாரம் என்றால் சூப்பராக இருக்கும். Srilanka பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். நிறைய நண்பர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம், பார்ப்போம். யார்? ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. ம் யா, மற்ற லைவுக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, இந்த லைவில் ஒருத்தர் இருக்கிறாங்க. பட் இது இருபத்தி நாலு நிமிஷம், இது இப்போ தான் ஒன் அண்ட் ஹாஃப் மினிட். பார்ப்போம் யாரெல்லாம் வரீங்க. அதில் ஓடிட்டாங்க, இருபத்தஞ்சாறு நிமிஷம் ஆகிட்டு ஒருத்தரும் இல்லை. Srilanka சுதந்திரம் அடைஞ்சதுக்கு சிறப்பு சம்பவம் ரணில் செஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க தான் வேணும். யாரெல்லாம் ஸ்ரீலங்கன்ஸ் இருக்கிறீங்க அல்லது ஸ்ரீலங்கன்ஸுக்கு நெருக்கமானவங்க ரிலேட்டிவ் இருக்கிறாங்களோ நண்பர்கள் வாங்க பேசுவோம். கண்டிப்பாக சிறப்பு சம்பவம் செஞ்சிருக்கிறார் நாட்டு ஜனாதிபதி. இலங்கை நாட்டின் பின் கதவால் வந்த ஜனாதிபதி செய்த சிறப்பு சம்பவம் இன்னைக்கு இருக்குது. என்னன்னு தெரியுமா நண்பர்களே? ம் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு நாட்டை விட்டாவது ஓடிடலாம், மிடில் ஈஸ்ட்டுக்கு ஓடலாம், வேலைக்கு வெட்டிக்கு போயிடலாம்னு நினச்சி இருந்த மக்களுக்கு இப்போ அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற பாஸ்போர்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டாங்க இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக. இது சிறப்பு சம்பவமாக தான் இருக்கும் இல்லையா? ம் சிறப்பு சம்பவமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்புறம் நிறைய நண்பர்கள் முதல் லைவுக்கு வந்திருந்தாங்க. அது குயிட் பண்ணலை, அது லைவ்ல இருக்குது, அதையும் டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். இந்த நியூ லைவுக்கு வாங்க நண்பர்கள், வாங்க பேசிக்கலாம். ஹாய் ப்ரோ வணக்கம். ஹாய் ப்ரோ வணக்கம். சித்திகா, முகமது சித்திக், அஸ்ஸலாமு அலைக்கும் சித்திக். சொல்லுங்கள் சித்திக், எந்த இடம் நீங்கள் நண்பரே? Srilanka வா இல்லை ஃபாரின்ல இருக்கிறீங்களா? இலங்கையில் இருக்கிற ஃப்ரீடம் ஃபைட்டர் முஸ்லிம்ஸ்ன்ற பேரையே தூக்கிட்டாங்களே. ம் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூப்பர் ப்ரோ, எங்க இருந்து பேசுறீங்க ப்ரோ? எந்த இடம் ப்ரோ நீங்கள்?
யாரும் நண்பர்களே குறிப்பாக சொல்கிறேன், மொபைல் வாங்கினா இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் வந்து அப்டேட் பண்ணாதீங்க. இங்கே பார்த்தீங்களா லைன் வந்துடுது. Okay bro, super super place. யாரும் மொபைல் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் வந்தால் கூடுதலாக செக் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள் அப்டேட் பண்ணி வருது, ஒவ்வொரு கலர் கலராக வருது. நானும் யூடியூப்ல எல்லாம் நிறைய பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்த்தேன். சுதந்திர தினத்துக்கு எனக்கும் ஒரு சிறப்பு பரிசு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்டேட்டை பண்ணி விட்டேன் ஃபோர்டீனுக்கு. எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா இது எடுத்து ரெண்டு வருஷம் பிராண்ட் நியூவாக தான் எடுத்தேன். நான் சிங்கிள் பாவனை தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லைன் வந்துட்டு பார்த்தீங்களா, அப்டேட் பண்ண முடிய இப்படி ஒரு கோடு வந்துருச்சு. ஸோ யாருமே ஃபோர்டீன் வந்தால் அப்டேட் பண்ணாதீங்க சாம்சங் டிவைஸ்களை. நான் நிறைய பேர் ப நானும் பார்த்தேன், அப்டேட் பண்ணுறது முன்னே நானுமே பார்த்தேன். பட் அப்டேட் பண்ண பிறகு இது நடக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஆனால் சம்பவம் நம்மளுக்கும் சிறப்பாக நடந்துட்டு. இது அவ்வளவுமே வந்து இவங்க தான் சாம்சங் கம்பெனி செய்கிற அநியாயம் தான் இது. இந்த பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சாம்சங் கம்பெனி செய்கிற அநியாயம் தான் இது. அப்போ தானே இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் அப்டேட்டில் கொடுத்து இதை இந்த பிரச்சனையை கொண்டு வந்து டிஸ்பிளே எல்லாம் தூக்கினா தான் அடுத்த புது ஃபோனுக்கு மாறுவானுங்கண்டு அவனுங்க செய்கிற அநியாயம் தான் இது. சாஃப்ட்வேரால் ஒரு எந்த ஒரு ஹார்ட்வேரை நல்லா வச்சு ரன் பண்ணவும் முடியும், அல்லது ஒரு மொபைலை நாசம் கட்டவும் முடியும். அதுதான் இந்த சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணுறதால அவங்க செய்கிற வேலை. இந்த ஹார்ட்வேரை ஸ்மூத்தாகவும் கொண்டு போகலாம், அல்லது படுகாலமாக காரி துப்புற அளவுக்கும் செய்யலாம். செஞ்சிட்டாங்க சம்பவம் பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து கிளம்போல இருக்கிற அவுட்லெட்டில் வந்து சாம்சங்கில் அத்தாரிட்டியில் கொண்டு போய் காட்ட போகிறேன். கீழே விழ இல்லை, எதுவுமே ஸ்க்ராட்ச் ஸ்க்ராட்ச் ஒன்றுமே இல்லை. பட் ஆனால் அப்டேட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் அப்டேட் பண்ணினேன். பண்ணினதோட இந்த சம்பவம் சிறப்பு சம்பவம் நடந்துடுச்சு. நான் பிங்க் கலரில் போட்டுக்கிறது காரணம் என்னன்னா, அந்த பிங்க் கலர் கோடு வரதால அது கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது அதை பார்க்க. இன்னைக்கு அப்டேட் பண்ணி முடிய அந்த கரும எரிச்சலில் தான் நான் பிங்க் கலரை போட்டிருக்கேன் கொஞ்சம். அப்பையும் அது வந்து வந்து போயிடுது கலர் இருந்தால் விளங்குதா? பிங்க் கலரில் ஒரு லைன் வருது. யாருமே அப்டேட் பண்ணிடுறாங்க நண்பர்களே. எஸ் எஸ் வேஷனோ எந்த எந்த சாம்சங் ஃபோனையும் அப்டேட் பண்ணிடுறாங்க. அப்டேட் பண்ணினா இந்த பிரச்சனை பாருங்க, கடுப்பாகுது. இதை எடுக்கும்போது நான் மூணு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபாய்க்கு எடுத்த ஃபோன் டூ இயர்ஸுக்கு முன்னாடி மூணு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபாய்க்கு. பெரிய அளவில் ஹெவியாகலாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் நான் ரெண்டு மூணு ஃபோன் யூஸ் பண்ணுறதால அந்த ஹெவியாக யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஒரு ஸ்க்ராட்ச் கூட இருக்காது மொபைலில். சைட்ல எல்லாம் பாருங்கள், அப்படி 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 பிராண்ட் நியூவாக வச்சுருப்பேன். அந்தளவுக்கு பாவிக்கிறது இல்லை. துளைஞ்சி ரெண்டு வருஷம் பாவிக்கிறதுக்குள்ளேயே அப்டேட்டை கொடுத்து ஆண்ட்ராய்டு இதெல்லாம் நான் நினைக்கிறேன் எடுக்கும்போது ஆண்ட்ராய்டு லெவனில் வந்தது. டுவெல் தேர்ட்டின் ஃபோர்டீனுக்கு அப்டேட் பண்ணேன். மூணாவது அப்டேட்டோட டிஸ்பிளேல கதையை சம்பவம் பண்ணிட்டானுங்க. இனி இதோட ஒரிஜினல் டிஸ்பிளே எவ்வளோ தெரியுமா? Srilanka வில் ஒரிஜினல் டிஸ்பிளே வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. இதுக்கு செகண்ட் ஹேண்டே வாங்கிடலாம். ஒரு லட்சத்தி முப்பது நாற்பதுக்கெல்லாம் எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா வாங்கிடலாம். ஒன்று இருபது ஒன்று முப்பது நாற்பதுக்கு வாங்கிடலாம். ஆனால் டிஸ்பிளேயோட விலையை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. Original original brand new display சாம்சங்லேயே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா இப்போ இருக்கிற டேக்ஸோட.
அதால் தயவு செய்து யாருமே அப்டேட் பண்ணிடாதீங்க, பண்ணிடாதீங்க, பண்ணிடாதீங்க. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனுக்கு அப்டேட் பண்ணிடாதீங்க நண்பர்கள். பண்ணினீங்கண்டா இந்த சனி தான் வரும். ம் பாருங்க, கடுப்பாகுது கடுப்பாகுது பாருங்க, லைன் வந்து கடுப்பாகுது இல்லை. இது அதுவும் எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா. இதுக்கே எந்த நிலமைன்னா இப்போ நார்மல் ஃபோனுகளுக்கு என்ன நிலைமை வரும் சாம்சங்கில். One of the favourite mobile Samsung. ஜூமுக்கு தாறு மாறு இது நிலா ஜூம். ம் இப்போ டிஸ்பிளேல என்னத்தை ஜூம் பண்ணி எடுத்து என்ன பெரிய யோசனை, ஒரு மைத்தையும் ஒழுங்காக பார்க்க இயலாது. அந்த லைன் வந்த உடனே டிஸ்டர்ப் பண்ணுது. அதுக்காக வேண்டி தான் நான் என்ன செஞ்சேன், ஒரு பிங்க் கலரில் ஒரு கார்டை போட்டு இப்படி தெரிஞ்ச நண்பர்கள் சொல்கிறேன், யாருமே சப் இது பண்ணிடாங்கடா, அப்டேட் பண்ணிடாதீங்க. கர்மம் பிடிப்பவனும் இப்படி தான் ஃபோன் சேல்ஸ் பண்ணுறானுங்க, அப்டேட்டில் நாசம் கட்டிடுறானுங்க. ஒன் ப்ளஸ் ஓப்போ அதெல்லாம் இந்த மாதிரி விளையாட்டு தான் பண்ணுவானுங்க. இப்படி பண்ணி பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுறானுங்க இந்த கம்பெனிங்கெல்லாம். மனமாற சொல்கிறேன், ஹெவியாக யூஸ் பண்ணது கூட இல்லை. ம் ப்ரைமரியாக யூஸ் பண்ணுறதுக்கு நான் விவோ ஃபோன் வச்சுருக்கிறேன். எல்லாம் சும்மா சும்மா பண்ணால் ஒரு வீடியோ எடுக்கிறது, ஜூம் பண்ணுறது, ஒரு செல்ஃபி பண்ணுறது, இப்படி கெத்தாக வச்சிட்டு இருந்தது. அப்படி வச்சுருந்தோம் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய வருஷம் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இல்லை மொபைலில், ரெண்டு வருஷம் பாவிக்கிறேன் பாருங்க. இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் ஹீட் ஆகுது. ஆ அது வேற ஒரு பஞ்சாயத்து. எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா வந்து அதையும் சொல்ல மறந்துட்டேன். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் வந்து அப்டேட் வந்து பக் ஃபைலும் உடனே வந்துருந்துச்சு எனக்கு. அதையும் பண்ணி போட்டு பக் ஃபைலையும் ஃபிக்ஸ் பண்ணினேன். ஃபிக்ஸ் பண்ண முடியாது தான் எனக்கு இந்த கோடு வந்து, அதை சொல்ல மறந்துட்டேன். ம் அதுக்கப்புறம் இப்போ பஞ்சாயத்து என்னென்னு சொன்னால், ஒரு லைவ் கால் போட இயலாது. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பத்து நிமிஷத்துக்குள்ளே ஹீட்டிங் இஷ்யூ வேறு. என்ன கர்மம் பிடிச்ச சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி வச்சுக்கானு தெரியல. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் பேர் தான் Android fourteen and four twenty Android இது. இங்க பாருங்க பாருங்க, சொன்ன நம்ப மாட்டீங்க, அதுக்கு தான் காட்டுறேன். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் இல்லை, இது ஆண்ட்ராய்ட் ஃபோர் டுவெண்ட்டி அப்டேட். செருப்பை கழட்டி சாணியில் முக்கி அடி அடின்னு அடிக்கணும் சாம்சங்காரனுக்கு. என்னடா சாஃப்ட்வேர் எழுதுறீங்கண்டு பர்றதேசிங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுத்து ரெண்டு வருஷமும் இல்லை, கட்டுப்பாகுது இல்லை. வாங்கினவனுக்கு எவ்வளோ கடுப்பாகும், வெயிலுக்குள்ளேருந்து உழைச்சவனுக்கு. ம் ஏசி ரூமுக்குள்ளேருந்து உழைச்சவனுக்குன்னா இன்னும் பெரிய அளவில் தெரியாது. உழைப்பு உழைப்பு தான், காசு காசு தான் எல்லாருக்கும். ம் வெயிலில் நின்று உழைச்சி வாங்கினவனுக்கு எவ்வளோ கடுப்படிக்கும்னு தெரியுமா? இந்த மாதிரி வேலையை செஞ்சால் வர்ற கோபத்துக்கு சாணியில் முக்கி செருப்பு இல்லை, இதையே முக்கி அவனுக்கு அடிக்கணும் சாம்சங்காரனுக்கு. இப்போ நான் போவேன் கிளம்போல கிளம்போல போயிட்டு அதுலேயே கேட்டுட்டு அதுலேயே லைவ் போடுவேன்.
சம்சுனை டேக் பண்ணி, ஹேஷ்டேக் பண்ணி, டேக் பண்ணி, கொலாபரேஷன் பண்ணி கண்டிப்பாக நிறைய பேருக்கு இதை போடுவேன். இதை போடணும். நான் இப்போ மண்டே டியூஸ்டே போவேன் கிளம்புக்கு. சம்சுங் சாஃப்ட்லாஜிக் அத்தாரிட்டி இதுக்கு இருக்குது, அவங்கள்ட்ட போய் நான் விஷயத்தை சொல்லுவேன். பாருங்கள், ஏதாவது ஃபிசிக்கல் டேமேஜ் ஏதாவது இருக்குதா, கீழே விழுந்து எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. அப்டேட்டை பண்ணினேன், பண்ணி முடிய இந்த சம்பவம் நடந்துச்சு, என்ன செய்கிறதுன்னு கேட்பேன். பார்ப்போம். அவனுங்க ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சொல்லுவான் வாரண்டியும் இல்லை, ஒரு வ வழக்கணையும் இல்லைன்னுவான். வேணும்டா டிஸ்பிளே போட்டுக்கோன்னு சொல்லுவான். அப்படி தானே சொல்லுவான் ப்ரோ, அதான் சொல்லுவான். ம் அவன் சொல்லட்டும், சம்பவத்தை நம்ம செய்வோம் அவனுக்கு. ம் அப்டேட் பண்ணிடாங்க நண்பர்களே, யாரும் அப்டேட் பண்ணாதீங்க. இருக்கிற ஆண்ட்ராய்ட் தேர்ட்டீனோடையே வச்சு பாவீங்கடா, பாவீங்க. ஃபோர்டீனுக்கு அப்டேட் பண்ணிடாதீங்க. அவன் பக்கு அது இது எல்லா இலவையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் காலம் போகட்டும். ஆனால் என்ன தான் காலம் போனாலும் திருப்பி நாங்கள் அப்டேட் பண்ணும்போது ஒன் பை ஒன்னாக தான் அப்டேட் ஆகும். ஆண்ட்ராய்ட் ஃபர்ஸ்ட் வெர்ஷன் வந்து அதுக்கப்புறம் பக் ஒன் வரும், பக் டூ வரும், பக் த்ரீ வரும். அப்படி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு தான் அது நிம்மதியாக இருக்கும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனே வந்தாலும் இன்கேஸ் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் போய்ட்டு தான் ஃபிஃப்டீன் போகணும் அப்டேட் பண்ணி. அந்த சிஸ்டம் தான் இருக்குது. அதனால் அதுலேயே முடிச்சிருவாங்க சோழியை. இதுக்கெல்லாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் வரும்னு நினைக்கிறேன். அதில் கேரண்டி அப்படி தான் சொல்லியிருந்தானு ஃபோர் இயர்ஸ்ண்டு. ஓ இதுக்கு டுவெண்ட்டி ஒன்னுக்கு. இப்போ ஃபிஃப்டீன் வந்து அப்டேட் பண்ணக்குள்ளே இது போயிருமான்னு கேட்டால் போகிறது இல்லை. இங்கே இப்போ ஒரு ஒரு கோடு தான் வந்திருக்குதே. ஆ இது இப்போ கொஞ்சம் நாளைக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண இப்போ ஹீட்டுக்கு என்ன செய்யும், எல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சிடும், சம்பவம் முடிஞ்சிடும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் வந்த பிறகு இதை அப்டேட் பண்ணியும் ஒரு பிரயோசனம் இல்லை. போர்டே ஆஃப் ஆனாலும் ஆஃப் ஆயிடும். அப்படி செஞ்சாலும் செய்வானுங்க இவனுங்க. யார் இவனுங்க? சம்சுங் கல்லனுங்க. ஷப்பா, ஐஃபோன் தான் உருட்டுறான்னு பார்த்தா இவன் அதை வண்ட உருட்டாயிக்கிறான் இவன் சம்சுங்காரன். இதை நம்பிட்டு நம்ம மக்க. ம் இதில் வேற ஏஐ ஃபோனா, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர். இதில் வேற ஏஐ ஃபோனா, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட நைட்டு பன்னெண்டு மணியோட அந்த ஏஐ ஃப்ரீ ஃபியூச்சர் முடியுது தெரியுமா? இதுக்குள்ளே வேறு ஃபெப்ரவரி ஜனவரி லான்ச் பண்ணுது இந்த மொபைலு செவன்டீன். இதுக்குள்ளே நம்ம கையில் வாரதுக்குள்ளதே ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் போயிடும். வாங்கினாலும் ம் ஒரு அஞ்சாறு மாதத்தாலே ஏஐ ஃப்ரீ ஃபியூச்சர் போயிடும். அதுக்கப்புறம் காசு கட்டி பாவீங்களே, எதுக்குடா ஏஐ? யார்கிட்ட சொல்கிறேன்? எப்பல்காரன் ஆரம்பத்திலேயே கொள்ளை அடிக்கிறான். என்ன சாஃப்ட்வேர் வேணுனாலும் பே பண்ணி எடுண்டு. இவன் ஒரு வருஷம் தாரன்னு தந்துட்டு அடுத்த வருஷமே ஆப் அடிச்சுட்டு பாவிக்க வச்சு நல்லா பழக்குவாங்க. ஏஐ ஃப்யூச்சரில் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். அதை இதெல்லாம் ஒர்க் பண்ணி டிரான்ஸ்லேஷன் கோல் அது இதெல்லாம் பாவிப்போம். பாவிச்சு முடிய அந்த பழக்கம் வந்த பிறகு என்ன நடக்கும்? அது இல்லைன்னா இருக்க முடியாது. இப்போ மொபைல் இல்லைன்னா நம்மளுக்கு இருக்க முடியாத மாதிரி ஏஐ ஃப்யூச்சரில் பழகிட்டோம்னு சொன்னால் அந்த பழக்கம் கேட்காது.
ஏஐ ஃபியூச்சர் வேணும், அப்போ காசு கட்டி எடுக்கணும் ஏஐ ஃபியூச்சரை. அதுதான் உன்னோட சிஸ்டம். ம் அதால் ஏஐன்னு சொல்லி ஆண்ட்ராய்டு டுவெண்ட்டி ஃபோர் வந்து யாரும் வாங்காதீங்க. சாரி சாம்சங் டுவெண்ட்டி ஃபோர் வாங்காதீங்க. எஸ் டுவெண்ட்டி டூ அல்ட்ராவில் இருக்கிற அதே ஃபங்க்ஷன் தான் அதில், வேறு ஒன்றும் இல்லை, ஒரு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட். மற்றது ஏஐ ஃபியூச்சரை கொண்டு வந்தீங்க, வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. அதே ஹண்ட்ரட் எக்ஸ் தான், அதே இதுதான். ரெண்டையும் எடுத்தாலும் சாம்பிளை பார்த்தாலும் ரெண்டையும் பார்த்தாலும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் இருக்கும் ஃபோட்டோவில். சூப்பராக இருக்கும். அதுக்குமே ஆண்ட்ராய்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், சாரி செவன்டீன் வரைக்கும் அப்டேட் இருக்குது. அதால் நீங்கள் டுவெண்ட்டி டூவே பாவீங்க வச்சுருந்தா. இப்போ நான் கதைச்சிட்டு இருக்கிறேன் டுவெண்ட்டி டூவில் தான் கதைச்சிட்டு இருக்கிறேன், அதே வச்சுங்க. ஆனால் ஒன்று ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன், ஆனால் அது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன்லாம் இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் வரக்குள்ள சிக்ஸ்டீன் வரக்குள்ள அதில் கதையை முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி டூ டைம். அப்போ தானே இருபத்தி நாலு விற்கலாம். பரதேசிங்க சாம்சங், பரதேசி கும்பல், மானங்கட்ட கம்பெனி. தயவுசெய்து திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன் என்னென்னு சொன்னால் அப்டேட் பண்ணிடாதீங்க. பண்ணினா இதுதான் சம்பவம், கோடு வரும் ஆகிட்டு அதுக்கு மேலே எனக்கு லைவ் போக இல்லாத நண்பர்களே. சூப்பர் நண்பர்களே, திருப்பி திருப்பி வலியுறுத்துறது என்னென்னு சொன்னால் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் அப்டேட் பண்ணாதீங்க. பண்ணினா இந்த கோடு பிரச்சனை வந்துடும். சில நேரத்தில் போர்டுமே இதாகுது. நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் இந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டு தான் நான் அப்டேட் பண்ணினேன், பார்க்காம ஒன்றும் பண்ணல, பார்த்து தான் அப்டேட் பண்ணேன். இந்த சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்ணாமல் என்ன மயிருக்கு இந்த ஃபோனை வச்சிருப்பானே, அந்த ப்ரோக்ராமை அப்டேட் பண்ணாமல் என்ன மைத்துக்கு இந்த ஃபோனை வச்சிருப்பானே சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லுங்களேன். அப்புறம் என்ன மைத்துக்கு எழுதுறீங்க சாஃப்ட்வேரை? சாம்சங் என்ன மைத்துக்கு எழுதுறான் அந்த சாஃப்ட்வேரை சொல்லுங்க வரும். என்னத்துக்கு ஃப்யூச்சரை தந்தால் அந்த ஃப்யூச்சர் ஒர்க் பண்ணணும் அந்த மொபைலில் இல்லை. ஒர்க் பண்ணாட்டி என்ன மைத்துக்குடா அந்த ஃப்யூச்சர்? சாம்சங் தாரது என்ன மைத்துக்கு தாரீங்க சொல்லுங்கள். அதால் அப்டேட் பண்ணாதீங்க. ஏதோ தக்க வச்சுக்கொள்ளணும்னு சொன்னால் ஆண்ட்ராய்டு தேர்ட்டீனுடைய வச்சு பாவிங்க இருக்கிற நண்பர்கள். தெரியாத நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஆனால் யூடியூப்பில் இருக்குது, எல்லாமே இல்லை, நிறைய பேர் போட்டு தான் வச்சுக்கிறாங்க. ஃபோர்டீனுக்கு அப்டேட் பண்ண போகிறோம் இந்த பிரச்சனை வருது, தேர்ட்டீனில் அப்டேட் பண்ண போகிறோம் அந்த பழைய பழைய வேர்ஷன்களுக்கு வருதுன்று இருக்குது. ஆனால் வேறு அதை நீ அப்டேட் பண்ணாமல் எப்படி பாவிக்கிறது ஃப்யூச்சரை? புதுசாக வர ஃப்யூச்சரை எப்படி அதில் எடுக்கிறது? பாவிச்சு தான் ஆகணும். ஆனால் அது வந்த உடனே செக்கை வச்சு முடிச்சுட்டு அடுத்த ஃபோனை வாங்க வச்சுருவாங்க. இப்போ இதுக்கு ஆப்பை கொடுத்தா தான் நான் என்ன செய்வேன், டுவெண்ட்டி டூக்கு வருவேன், அல்லது டுவெண்ட்டி த்ரீக்கு வருவேன், அல்லது டுவெண்ட்டி ஃபோர் வாங்குவேன். அதுதான் அவனோட மேலே விற்கணுமே, அவன் கல்லா கட்டணுமே. ஒரு ஃபோனை எட்டு வருஷம் பத்து வருஷம் பாவிச்சா அது வரைக்கும் என்னென்னு ஃபோன் விற்பான் அவன். அதான் அந்த கள்ளன் கள்ளன் கள்ளனுங்க கள்ளனு திருட்டு கும்பல்கள் சாம்சங். சாம்சங் மட்டும் இல்லை, ஒப்போ ரியல்மி எல்லாம் இந்த விளையாட்டு காட்டினவங்க தான் ஆரம்பத்துலேயே. இப்போ இவனுங்களும் அந்த களத்தில் குதிச்சிட்டாங்க. நீயா நானோட போட்டியில் இருக்கிறாங்க சாம்சங்காரன் இப்போ ஒப்போக்காரனை விட. ஓகே நண்பர்களே, பதினாறு நிமிஷத்தை தாண்டி போகிறோம், குயிட் பண்ணிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த லைவுக்கு வாரோம். ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டைட்டிலே அடுத்தது இதுதான், ஓட்டு மாட்டு சாம்சங் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன்.